அனைவருக்கும் வணக்கம் பரமத்தி வேல்வன் சந்தன் பேசுகிறேன் இந்த குரு பயிற்சியோட ஒரு பலாபலனை பன்னெண்டு ராசிக்கும் சொல்லி கொண்டு வந்துட்டு இருக்கேன் இந்த சேனல் வழியாக அனைவரும் கேளுங்க நண்பர்களே கேட்டுவிட்டு உங்களோட கருத்தை பதிவிடுங்கள் இப்ப கும்பராசிக்கு ஏன்னா இப்ப பத்து ராசிக்கு சொல்லிட்டேங்க பதினோராவது ராசி கும்பராசிங்க காலதேவனுக்கு பதினோராசி கும்பராசி இந்த குரு பயிற்சி காலம் எப்படி இருக்கும் இப்ப வரக்கூடிய மே மாசத்துல வந்து பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்கியப்படி படி ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ஒரு மணிக்கு மேல குரு பகவான் இந்த பேச்சு காலம் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை அளிக்குமா இல்ல இன்னும் எங்களுக்கு பிரச்சனை கொடுக்குமா அப்படின்லாம் ஏன்னா இப்பதான் ஜென்மச்சனி விலகிச்சுங்க ஆஹ் இதுல இருந்து எங்களால மீளவே முடியல அப்படி கஷ்டத்தை மேல கொடுத்துக்கிட்டே இருந்தேன் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க இப்ப இந்த குருவின் பார்வை நாலாம் இடத்துல இருந்தார் குரு இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்தை கெடுத்தார் உடல் நிலையை கெடுத்தார் உடல்ல வந்து அதாவது உடல் சோர்வை கொடுத்து படுக்க வைத்தார் நிறைய பேருக்கு ஆஸ்பத்திரி செலவு கொடுத்தாரு அதே மாதிரி இவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை கும்பராசிக்காரங்களுக்கு கொடுத்தாங்க அதாவது சோர்வு நிலை அதிகம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நண்பர்களே நிறைய சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி இப்ப உங்களோட ராசி பலன் பார்க்கும்போது குரு பவன் வந்து கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டாருங்க ஐந்தாம் இடங்கிறது இந்த ராசிக்கு வந்து பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தோட நிலைப்பாட்டை பார்க்கும்போது அதாவது பூர்வ புண்ணியம் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்தினே குரு பகான் பூர்வ புண்ணியத்தினால யோகம் குலதெய்வத்தினால யோகம் உங்களோட குழந்தைங்களால யோகம் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடத்துலையும் குரு பகவான் இருக்கார் அதனால நன்மையே நடக்குங்க அதனால நீங்க வந்து கவலைப்பட வேண்டாங்க குருவோட பார்வை உங்க ராசியை பார்க்குதுங்க ஏன்னா பாக்கியம் பார்வை ஆனா குருவோட பார்வை பாக்கிய பார்வை ஒன்பதாம் பார்வை இந்த ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை குரு பகான் பார்ப்பது மிகப்பெரிய ஒரு பலத்தையும் உடல் நலத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்குதுங்க அதே மாதிரி குரு பகவானோட பார்வை அடுத்த இருக்குது பார்வையா வச்சுக்கோங்க உங்களோட பாக்கியத்தை உங்களோட அதாவது அதாவது கன்னி கன்னி எட்டாம் இடங்க துலாம் வந்து ஒன்பதாம் இடங்க அதாவது ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் பார்வையை பாக்குறாரு அப்ப ஐந்தாம் பார்வைங்கிறது பாக்கிய பார்வை உங்களுக்கு கும்பராசிக்கு பாக்கிய பார்வையாக அடுத்தது லாபஸ்தானத்தையும் பாக்குறாரு கும்பராசிக்கு லாபஸ்தானத்தையும் ஆஹ் மூணு பார்வைங்க குருவோட பார்வை ஐந்து ஏழு ஒன்பதுங்க ஐந்தாம் பார்வையாக உங்களோட பாக்கியத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக உங்களோட லாபத்தையும் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசியும் ஜென்ம ராசியை பார்ப்பது சிறப்புங்க அப்ப குருவோட பார்வை இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நன்மையே அளிக்கும் நல்லதே நடக்கும் சனி ஏழரை சனி நடந்தா கூட குடும்ப சனி நடந்தா கூட குரு பவன் ராசியை பார்ப்பதுனால தீர்க்கமான ஒரு பலனை வழங்குவார் அதே மாதிரி பாக்கியத்தை ஏற்படுத்துவார் கௌரவத்துக்கு பங்கம் இல்லைங்க கௌரவத்தை காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது இந்த காலகட்டங்கள் லாபங்கள் எது மூலிமா லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேக்குறீங்க கும்பராசிக்காரங்களுக்கு கமிஷன் அடிப்படையில் தொழில் செஞ்ச போது கமிஷன் சம்பந்தமான ஒரு தொடர்பு நிலையெல்லாம் ஒரு எட்டு இறக்குமதி இங்கிருந்து ஒரு பொருளை வாங்கி ஒரு வெளியிலிருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து நம்ம வியாபாரம் பண்ணும்போது அதுல இருந்து ஒரு கமிஷன் அடிப்படையில் ஒரு லாபம் கிடைக்கும் ஒரு பொருளை மாத்தி விடும் போது லாபம் கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் வந்து ஐந்தாம் இடங்கிறது பரிவர்த்தனை இடத்துல இருக்காரு பரிவர்த்தனை மூலயமா யோகத்தை கொடுக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கு அதாவது ஒரு காற்று கும்பமே ஒரு காற்று ராசிங்க பிரபஞ்சத்தோட ராசிங்க அப்ப இவங்க எல்லாம் வந்து ஒரு பார்சல் ஒரு கம்பெனி ஒரு பார்சல் ஒரு வாங்கி மாத்துறது ஒரு பார்சல் சர்வீஸ் கம்பெனி ஒரு ஜெராக்ஸ் கடை ஒரு இதெல்லாம் வந்து ஒரு உதிரி பாகங்கள்லாம் வாங்கி வச்சு விற்கிறது இந்த மாதிரி ஒரு சிறிய சிறிய ஒரு தொழிலாக இவங்க செய்யும் செய்யும்போது இவங்க வந்து அது ஒரு காற்று காற்று ராசினால பல பக்கம் பரவக்கூடிய தன்மை பல பேர் வந்து வாங்கக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு இருக்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பிடிக்கும் இவங்க எந்த ஒரு தொழில் செஞ்சால் பிறர்கிட்ட ஒரு எதுவுமே வெளியில தெரியக்கூடாது ரகசியம் காத்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு நல்லதுங்க எல்லாம் ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி ஓப்பனாக வெளியே சொல்லிட்டாங்கன்னா அந்த வேலை சக்சஸ் ஆகாதுங்க ஒரு காரியம் சக்சஸ் ஆகாதுங்க கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு எடுத்த முடிவில் வந்து அவங்களுக்கு வந்து மாற்றக்கூடாதுங்க ஏன்னா குழப்பங்கள் அதிகமாக இருங்க உங்களுக்கு குழப்பங்கள் அதிகமா இருக்கும்போது ஒரு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் முடிவு எடுத்துக்கிட்டு மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஆயிருங்க நீங்க மற்றவங்கள்ட்ட ஐடியா கட்டு செய்வதோட உங்களோட சொந்த ஒரு ஐடியாவோட செய்யும்போது ஏன்னா உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால சொந்த அதாவது சுய புத்தி அறிவோட சுய அறிவோட நீங்கள் எது செஞ்சீங்கன்னாலும் அது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்கள் தொழிலில் மேன்மை கொடுக்கும் உங்களுக்கு பாக்கியத்தையும் கொடுக்கும் லாபம் கிடைக்கும் இந்த ஆண்டு காலமும் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது அப்ப தொழில் நல்ல மேன்மையை கொடுக்குது நீங்க வாங்கி விக்கிற பொருள் நல்ல லாபம் இருக்கும் நீங்க செய்யக்கூடிய தொழில் லாபம் இருக்குதுங்க மறக்காம கும்பராசிக்காரங்க இதை சொல்வதெல்லாம் பொறுமையை கேட்டு உண்டான நீங்க உங்களோட குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டுங்க ஏன்னா குலதெய்வ இடத்துலதான் குரு பகவான் இருக்கார் குலதெய்வத்தை அனுகிரகத்தினால் உங்களுக்கு நன்மையே வழங்கும் நண்பர்களை நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் பரமத்தி வேளும் சந்திரன் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நிச்சயமந்த சேனல் வலியை உங்க கருத்தை பதிவிடுங்க நம்ப அதுக்குண்டான விளக்கத்தை நான் நேர இருக்கும்போது சொல்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்